நான் திரையில் நடிப்பேன், மேடையில் நடிக்க மாட்டேன். எவ்வளவு வேணா நான் திரையில் நடிக்கலாம், மேடையில் உண்மை மட்டுமே பேச வேண்டும், பொய் பேசக்கூடாது. மேடை என்பது என்ன? 5 அடி 5.5 அடி உயரம் இருக்க நீங்கள் உங்களை 3 அடிகளாக சுருக்கி அமர்ந்திருக்கிறீர்கள். அதே 5.5 அடி இருக்க என்னை கிட்டத்தட்ட 3 அடி ஹைட்ல மேலே நிக்க வச்சு எதுக்கு பேச சொல்றீங்க? நீ பேசு, நான் கேட்கிறேன். ஏனென்றால் நீ பேசுவது எனக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதால் தான் என்னை மேடையில் ஏற்றியிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது பஸ்ல எல்லாம் ஏறி நின்று பேசும்போது உண்மை மட்டும்தான் பேசணும், பொய் பேசக்கூடாது. அது பச்சை கலர் பஸ்ஸா இருந்தாலும் சரி, மஞ்சள் கலர் பஸ்ஸா இருந்தாலும் சரி, அது எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, எந்த மேடையாக இருந்தாலும் சரி, மக்களிடம் பொய் சொல்லக்கூடாது, உண்மையை மட்டுமே சொல்ல வேண்டும். உனக்கு பதவி வேணுமா? வரும். உனக்கு புகழ் வேணுமா? வரும். பணம் வேண்டுமா? வரும். ஆனால் மக்களை ஏமாற்றாதே, மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி ஓட்டு கேட்காதே, அவர்களிடம் நீ உன்னுடைய பொய்யை பரப்பாதே. 28 மாநிலங்களிலே இன்று சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. மற்ற மாநில முதல்வர்கள் எல்லாம் டெய்லி உத்து நோக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, தமிழகத்திலே என்ன சட்டம் இயற்றப்படுகிறது, என்ன திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது என்பதனை பார்த்து விட்டு தான் தூங்குறான். அதனாலதான் இங்கே காலை சிற்றுண்டி என்று தமிழகத்தில் என்று நம்ம அனௌன்ஸ் பண்ணமோ அடுத்த செகண்ட் மற்ற மாநிலங்கள் அனைத்திலும் அது பிரயோகப்படுத்தப்படுகிறது. அப்ப என்ன காரணம்? தமிழகம்தான் முன்னோடி மாநிலமாக இருக்கிறது. அந்த மாநிலத்தின் மேல் குறை சொல்வது என்பது தவறு என்பதை தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.